சொந்த பந்தம் சிறுகதை ஏங்க எத்தனை நாளாக சொல்கிறேன் பெருசு ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும் அவங்க பாட்டுக்கிட்டு இருக்காங்க நமக்கு என்ன தொந்தரவாக கொடுக்குறாங்க சும்மா இதையே சொல்கிறியே என்றான் பரமசிவம் உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க வீட்டில் இருக்கிற எனக்குள்ள தெரியும் தினம் ஏதாவது சீனி சீரவனும் கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே அப்புறம் என்னவாம் அவங்க ரெண்டு பேரும் சொம் ரொம்ப சிக்கணும் காலையில் பேப்பர் வந்ததும் மொதல் ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நாம் படிக்கணும் சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டித்தானே ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க என்றால் எரிச்சலுடன் விடு அவர் படிக்கிறதுனால பேப்பரில் எழுத்தாக குறைஞ்சிடுது இல்லை டிவி தான் கூட பணம் கேட்கிறானா நாம் காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம் அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர் அவருக்கும் நேரம் போகணும் இல்ல அது சரி ராசிபுலன் க பார்க்கணுனாம கூட பெரியவர் ஒழுத்து விடாமல் படிச்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க வேண்டியிருக்கு பேப்பர் பார்க்கணும்னு சொன்னால் கொடுத்துட போகிறாரு இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டா பெரியவர் வீட்டை காலி செய்ய சொல்கிறியே அதெல்லாம் ஒண்ணுமில்ல அவர் ராத்திரிக்கெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமுது உடன் கண்ட இடத்துல காரி துப்புறதை நம்ம பைய தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறான் அவருக்கு என்ன இழவு இருமலோ பிள்ளைக்கு ஒட்டிக்குச்சுன்னா நாம் தானே அவதிப்படணும் வயசானாலே அப்படித்தான் மூட்டு வலி இடுப்பு வலி இருமல்னு இப்படி ஏதாவது வரத்தான் செய்யும் தாத்தா இருமினால் ஓடியாந்துருன்னு பிள்ளைகிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவம் நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேற காரணமும் இருக்குது என்றார் பீடிகை போட்டால் சாரா என்று பீடிகை போட்டால் சாரதா என்ன காரணம் இங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு வீட்டுக்கு குடிவந்து மூணு வருஷமாச்சு ஊர்ல மகன் குடும்பத்தோடு இருக்கான்னு சொல்றாங்க ஆனா மகன் மருமகள் பேரன் பேத்தி சொந்த பந்தம் இதுவரை யாரும் இவங்கள வந்து பார்க்கல ஒரு கடுதாசியோ ஃபோனோ வந்ததில்லை ஆமாம் நீ சொல்கிறத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது போல் தான் தெரியுது அதுதான் சொல்கிறேன் ரெண்டு பேரும் வயசானவங்க திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது என்ன செய்யறது யோசித்து பார்த்திங்களா இதெல்லாம் மனசில் தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள் நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டித்தான் ஒன்று செய்வோம் வீட்டை காலி செய்ய செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு விட அவங்களாக காலி செய்து போகிறாப்புள்ள வீட்டு வாடகையை உசத்தி கேட்போம் நல்ல யோசனை தான் கூடுதலாக எவ்வளவு வாடகை கேட்பீங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கூட ஒரு ஐநூறு சேர்த்து கேட்போம் கேட்டால் கொடுத்துட்டு போகிறா கொடுத்துட்டு டேரா போடுவாங்க ரெண்டாயிரம் அதிகமாக கேளுங்க அப்போ தான் காலி செஞ்சுட்டு போவாங்க என்றால் தலையசைத்தான் பரமசிவன் மறுநாள் காலை போல் பத்திரிகை படிக்க வந்த குப்புசாமியுடன் பேச்சை துவக்கினான் பரமசிவம் ஐயா உங்கள் கிட்ட ஒன்று சொல்லணுங்க என்ன தம்பி சொல்லுங்க இப்போ பாருங்கள் விலவாசி எல்லாம் கூடி போச்சு செப்டிக் டேங்க் சுத்தம் செய்கிறவங்க கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்க அதோடு வீட்டு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக உசத்திட்டாங்க வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்குது அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் எவ்வளவு கூடுதலாக கேட்குறீங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் தர்றீங்க இந்த மூணு வருஷமாக அவங்கக்கிட்ட வாடகையை உசத்தி கேட்கல அதனால் கூட ரெண்டாயிரம் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபா கொடுத்துடுங்க என்றான் ஐயாயிரமா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க அவ்வளவு படம் கொடுக்க முடியாதுன்னு முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது போல் வேறு வீடு பார்த்துக்கங்களேன் என்றான் பரமசிவம் வேறு வீடு பார்த்துக்கவா சொல்கிறீங்க உடனே இல்லை மூணு மாதமாக டைம் கொடுக்குறேன் அந்த மூணு மாதமும் பழைய வாடகையை தந்தால் போதும் அதையும் கூட அட்வான்ஸ் பணம் பதினஞ்சாயிரத்துலேருந்து கழிச்சுகிறேன் இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுனா மாதம் ஐயாயிரம் ரூபாய் வாடகையோடு அட்வான்ஸில் பத்தாயிரம் ரூபாய் வசதி கொடுக்கணும் எப்படியோ உங்கள் சௌரியப்படி நடந்துக்குங்க என்றான் பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காமல் இல்லை எப்படியும் அவர்களை காலி செய் வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் தற்று கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் பரமசிவன் பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரமை பிடித்தவர் போல நின்றிருந்தார் குப்புசாமி வீட்டின் கதவின் பிரிபுணம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள் படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போஷனுக்கு சென்றார் குப்புசாமி கணவரின் முகவாட்டத்தை கண்டு வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார் ஏன் வருத்தமாக இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணுமாம் திடீர்னு இவங்களுக்கு என்ன வந்துச்சு ஏன் இப்படி அடாவடியா கேட்குறாங்க அதோடு இல்லை அட்வான்ஸ்லேயும் பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக கேட்குறாங்க கொடுக்காட்டி மூணு மாதத்துக்குள்ளே நம்ம தக்க வேறு வீடு பார்த்துக்க சொல்கிறார் வேறு எங்கே போகிறது வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமாம் ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு வீட்டு வரி எல்லாம் கூடுதலாச்சின்னு சொல்கிறாங்க அதுக்காக இப்படியா ஒரேடியா ஒரேடியாவா ரெண்டாயிரம் ரூ கூட கேட்குறது இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியாக இருக்காங்க இப்போ என்ன செய்கிறது வேறு வீட்டை பாருங்கள் உங்கள் கூட வாக்கிங் வர்றவங்க கிட்ட சொல்லுங்க வாடகை அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றில் ஈரத்துணியாக போட்டுக்கிறது காபி ஆரிப்பூச்சி சுட வச்சு எடுத்து தரேன் தாரேன் என்று சமையலருக்கு சென்றார் காப்பியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படித்திருப்பதை பார்த்தவள் எந்திரிங்க என்ன காலையிலே படுக்க காப்பியை குடிங்க கட்டுனவனுக்கு ஒரு வீடு கட்டாதவனுக்கு பல வீடும்பாங்க பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று தேர் தேர்தல் சொன்னால் காமாட்சி நாம் பெற்ற பிள்ளை நம்மளை கடைசி வரை வச்சு காப்பாற்றுவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம் வீடு கை மாறிய கொஞ்ச நாள்லேயே வீடு புழக்கத்துக்கு போதலை நீங்கள் எங்கேயாவது வாடகை வீடு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டான் மருமக பேச்சும் சரியில்லை அதனால தானே கோவிச்சிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம் பிள்ளையாம கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம மேலே எப்படி பாசமாக இருந்தான் எப்படி மாறிட்டானே இப்படி மாறுவான்னு தெரிஞ்சால் அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி நாம் அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கல அவனை நாம் கட்டி கொடுத்துட்டோம் அவன் பேச்சு எதுக்கு இப்போ நீ எங்கள் பிள்ளை இல்லை நாங்கள் செத்தாலும் எங்கள் பணத்தில் முழிக்காதுன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி சரி அவன் பேச்சை விடு இப்போ நாம் எங்கே குடி போகிறதுன்னு யோசி இதில் யோசனை என்ன இருக்குது உங்கள் வாக்கிங் நண்பர்கிட்ட சொல்லி பாருங்கன்னு ஏற்கனவே சொன்ன இல்லை ஆமாம் ஆமாம் அப்படி தான் செய்யணும் நாட்கள் நகர்ந்தன ஆனால் வீடு தான் அமைந்த பாடில்லை வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார் என்னங்க உங்கள் நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னார்களா அந்தான் ரெண்டு மாதம் பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க ஒருத்தரும் பார்த்து சொன்ன பாடில்லை மூணு மாதம் டைம் முடிய போகுது இன்றைக்கி கெஞ்சலாக கூட கேட்டுட்டேன் வாடகை ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வீடு இல்லையாம் பள்ளிக்கூட பசங்க படிக்க வைக்க பக்கத்தில் ஊர்லேருந்து வந்து குடும்பத்தார்கள் குடும்பத்தார்கள் வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாச்சாம் அப்படின்னா வேறு வீடே கிடைக்காதா ஐயாயிரத்து குறைஞ்சி வாடகின்னா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்பில் தான் கிடைக்குமாம் அப்படித்தான் பாருங்களேன் இவர்கள் பேசி போதே அங்கு வந்த பரமசிவம் மூணு மாதம் டயம் முடிய இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு வீடு எதுவும் பார்த்தீங்களா என்று கேட்டான் பார்க்குறேன் தோதா கிடைக்கலையே எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார் கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவம் ரொம்ப சந்தோஷம் தம்பி அவர் எப்போ வருவார் ஃபோன் செஞ்சிருக்கேன் வந்துட்டு இருக்கார் சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி ஐயா இவர்தான் புரோக்கர் நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவன் ஒரு வீடு இருக்கு அதில் ரெண்டு ரூம் ஒரு ரூமில் வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு படி வச்சுருக்காங்க மற்ற ஒரு ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் நீங்கள் புழங்கிக்கலாம் வாடகை மூவாயிரம் தான் வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கிறார் வீடு என் பொறுப்பில் தான் இருக்குது வாங்க வீட்டை பாருங்கள் பிடிச்சா அட்வான்ஸ் பதினைஞ்சாயிரம் கொடுங்க என்ன சொல்கிறீங்க வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி உங்கள் வீட்டு அம்மாவையும் கூட்டிகிட்டு வாங்க அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும் இல்லை என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர் வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டிற்கு சென்றார் வீடு எனக்கு பிடிச்சிருக்கு அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல்தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும் அவர்கள் எப்படி இருப்பார்களோ பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் தான் நீ என்ன நினைக்கிற காமாட்சி பரவாயில்லை தண்ணி காத்து எல்லாம் நல்லா தான் இருக்குது இங்கே ஒரு வீட்டில் ஒரு போஷனில் இருக்கும் எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம் அதோட இந்த வீட்டு குடி குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறந்து மறக்கடிச்சிருச்சு இது இருக்காது அங்கே என்றான் நீ சொல்கிறது வாஸ்தவான் இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோடு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர் அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சின்னு நினைக்கிறேன் ஆனால் தனி வீட்டில் இருக்கணும்னு யோசிப்பாங்க போல் இருக்குது நீங்கள் ரெண்டு பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதால தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்கன்னு சொன்ன மூ நாலாயிரம் ரூபாய்லேருந்து மூவாயிரம் ரூபாம் குறைச்சேன் என்றார் ரெண்டு பேரும் ரொம்ப வயதானவங்க ஏதோ நடக்கக்கூடாது நடந்துச்சுன்னா நமக்குள்ளே சுமையாகிடும் இந்த மூணு வருஷமாக இவங்களுக்குள்ள யாரும் வந்து பார்த்ததில்லை இவங்களும் எங்கேயும் போனதில்லை ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு சொல்கிறது என்ன செய்யறது அதுக்கு தான் இந்த ஏற்பாடு உனக்கு கமிஷன் தான் நான் தாரேன் அவங்கக்கிட்ட கேட்காத சாமான்களையும் ஏற்றி போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றார் பரமசிவன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாமல் இருக்காங்கண்ணா இருக்காங்கன்னு சொல்கிறேன் அப்படித்தானே நினைக்கிறோம் இதுவரை இவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடுதாசையோ கூட வந்ததில்லை இவங்களும் யாருக்கும் ஃபோன் செய்ததும் இல்லை என்றார் பரமசிவம் அதே சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது சற்று நேரம் அப்படியே அசைவிட்டு நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல் அவர்களிடம் சென்றார் வாங்க உட்காருங்க பொருட்களை ஏற்றி போக ஆட்களும் வண்டிக்கும் சொல்லிட்டேன் நாளை நல்ல நாள் போய் பால் காய்ச்சிடுங்க பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி அட்வான்ஸில் மூன்று மாதம் வாடகையை கழித்து மீதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தான் பர பரமசிவம் தன்னிடம் இருந்த ஒன்பதாயிரத்தையும் அத்துடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டு சாவியை கொடுத்தார் புரோக்கர் மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி இரண்டு கூலியா தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி பாதுகாப்பாக எடுத்து செல்ல அவரிடம் டிவி ஃப்ரிட்ஜ் என எதுவும் இல்லை தட்டுமுட்டு சாமான்கள் அடுப்பு கேஸ் சிலிண்டர் இரண்டு கட்டில்கள் இரண்டு சேர் ஒரு ஸ்டூல் துணிகள் உள்ள இரண்டு பெட்டிகள் கட்டைப்பையில் சில புத்தகங்கள் கூலியாட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினார் பரமசிவம் குடும்பத்தாரிடம் இருந்து விடைபெற்று பெற்று வேனில் ஏறும் முன் பரமசிவன் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி மறந்துடாதீங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நா தழுதழுக்க கூறி வேனில் ஏறினாள் வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்றிருக்கின்றனரா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போஷனுக்குள் சென்றனர் பரமசிவமும் சாரதாவும் கபோர்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது கடிதத்தை எடுத்து பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தால் சாரதா மகன் பரமசிவத்துக்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரன் கோபிக்கும் ஆசீர்வாதங்கள் பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாக தான் உங்கள் வீட்டிற்கு குடிவந்தோம் உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும் குறிப்பாக பேரன் கோபியின் ஓட்டு ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்று உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது இக்கடிதத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்திருக்கிறேன் நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்களுக்கு முடிவு ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன் இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம் அனா அனாதியாக வந்தோம் ஆதரவுடன் இந்த மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தோம் அனாதியாக செல்கிறோம் நன்றியுடன் குப்புசாமி ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண் கலங்கியவாறு கணவரை பார்த்தால் சாரதா பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் பரமசிவம் வேனிலிருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது பரமசிவத்தையும் கண்ட குப்புசாமியை காமாட்சியும் மலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து ரெண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான் இருவரும் புரியாமல் பார்க்க உங்கள் மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க புறப்படுங்க அவங்க இப்படி இங்கே வந்தாங்க நாங்க எங்க விலாசத்தையே கொடுக்கலையே எப்படியோ விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன் வேகமாக வீட்டிற்குள் நுழைந்தது தங்கள் மகன் மருமகளை தேடினர் குப்புசாமி தம்பதியை என் மகன் குடும்பத்தோடு வந்திருப்பதாக சொன்னீங்களே யாரையும் காணமே என்றார் குப்புசாமி இதோ உங்க முன் நிற்கிறது பாரு உங்கள் மகன்தான் மருமகள் சாரதா பேரன் கோபி ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும் அப்பா நீங்க ரெண்டு பேரும் உங்க ஆயுள் முழுவதும் இங்கேயே இருங்க உங்க கடிதத்தை படித்ததும் எங்க பெற்றோர் உயிருடன் வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது இந்தாங்க புடிங்க பணத்தை சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் வாங்கித்தாரேன் என்றான் பரமசிவம் அப்படின்னா வாடகை பாக்கி ஒன்பதாயிரம் நான் தரணும் இல்லையா அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க அப்பா கிட்டே மகன் யாராவது வாடகை வாங்குவானா உப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசீர்வதிக்க வேண்டினர் பரமசிம்மம் தம்பதி ஐ தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டி கொண்டான் பேரன் கோபி சொந்தமென்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை ஒரு துணி இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்று பழைய திரைப்பட பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது